நம்ம நாடே இப்ப கோமாவுல கிடக்குதே. இந்த மண்ணோட நாடி கூட தாறுமாறா துடிக்குதே. மக்களை மறந்து புட்டு ஒரு ராசாங்கம் நடக்குதே. இன்னும் என்னென்ன நடக்குமோ, ஆருக்கெல்லாம் வலிக்குமோ? உழைக்கிற ஜனங்கள் எல்லாம் எம்பூட்டு நாள் தவிக்குமோ, இன்னும் எம்பூட்டு நாள் தவிக்குமோ? Mosam_pochey, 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 நம்ம நாடே இப்போ மோசம் போச்சே. நாசமாச்சே நாசமாச்சே, அவன் தொட்டதெல்லாம் நாசமாச்சே. கேட்க நாதி இல்லையா, பொழுது விடியறதே தொல்லையா. பத்தாண்டு ஆட்சியில பாடா படுத்துறாங்க. ஐயோ வாக்களிச்ச ஜனங்களைத்தான் ஆடு மாட நடத்துறாங்க. தூக்கத்தை தொலைச்சு புட்டு தினந்தனோ எங்குறோம். ஐயோ தினந்தனோ எங்கி எங்கி பெருமூச்சு வாங்குறோம். விவசாயி ஏதும் கேட்டா அவங்க கோவணத்தை உருவுறான். அதானி அம்பானிக்கே அவன் எடுபுடியா இருக்கிறான். படிக்கிற புள்ளைங்களை அந்த நீட்டை காட்டி மிரட்டுறான்.
இப்ப என் ஃப்ரெண்டு ஜெகதீஷ்.
மணிப்பூரும் தீப்புடிச்சு ஐயோ பத்திக்கிட்டு எரியுதே. சுடுகாட்டு நெருப்பெடுத்து ஐயோ வெளிச்சம் ஒண்ணு காட்டுறானே. பாவிசனம் ஏமாந்தா பட்ட நாமத்தை தான் திட்டுறானே. Mosam_pochey, Mosam_pochey.
Modi सरकार मुर्दाबाद,
வேத்து மத உறவுகள்னா அவன் புல்டோசர அனுப்புறான். புரியாத சட்டம் போட்டும் ஐயோ ஊரை விட்டு துரத்துறான். எதிர்கட்சிக்காரங்கன்னா பாவி ரெய்டு விட்டு மிரட்டுறான். அதிகார எந்திரத்தை அவன் இஷ்டத்துக்கும் உருட்டுறான். காலுடைஞ்ச கோழி குஞ்சா இந்த நாடு இப்போ நொண்டுதையா. இந்தியா கூட்டணிக்குள்ள அது ஓடி வந்து ஒன்றுதையா. இந்த நாடே ஓடி வந்து ஒன்றுதையா.
அண்ணன் ராகுல் அவர்களே, பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன்.